கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமானதாக விளங்க வேண்டுமா? ஜெயம் கொடுக்கும் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்ற ஆவியை அனல் மூட்டி எழுப்பிவிடுங்கள். ஆவியின் வரம் உங்களில் வல்லமையாய் செயல்பட உங்களை ஒப்புக்கொடுங்கள். தானியேல் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார். அதன் மூல ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். தானியேலை குறித்து ராஜாவின் தாயார் கூறிய சாட்சி என்ன தெரியுமா? உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறார், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது. தானியேலுக்குள் சொப்பனங்களை வியர்த்தி பண்ணுகிறதும் புதை பொருட்களை வெளிப்படுத்துகிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் உண்டென்று காணப்பட்டது. இப்போதும் தானியேல் அழைக்கப்படட்டும், அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான் என்பதே அந்த சாட்சி. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களை காண்பது மிகவும் அரிதாயிருந்தது. ஆனால் நம்முடைய காலமோ பரிசுத்த ஆவியானவரின் காலம், பின்மாரியின் காலம், மாம்சமான யாவர் மேலும் கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுகிற காலம், 9 ஆவியின் வரங்களையும் வல்லமையை செயல்படுத்துகிற காலம். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற வேண்டுமானால் உங்களுடைய இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவி தேவனுக்கு முன்பாக தாகத்தோடு ஏந்துங்கள். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அவர் தாமே தேற்றரவாளனாய் உங்களுக்குள் இருப்பார். சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை போதித்து வழி நடத்துவார். ஆலோசனை சொல்லி ஜெயத்தின் பாதையை காண்பிப்பார். வேதம் சொல்லுகிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, ஞானத்தை உணர்வை அருளும் ஆவியை எங்களுக்கு தாருங்க. ஆலோசனை பலனை அருளும் ஆவியை தாருங்க. உமக்கு பயப்படுகிற பயத்தை தாருங்க. ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் தங்கியிருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.